இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ரவை, கோதுமை மாவு, நம்ம சர்க்கரை, வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரொம்ப ஈஸியாக இந்த ஸ்வீட் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் டைம் எங்கள் சேனல் பார்க்குறவங்க அனைவருமே எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பார்க்கலாம். வாங்க வாங்க அந்த ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிற ஸ்வீட் ரெசிபிக்கு வந்து நம்ம தேங்காய் ஒரு ஐம்பது கிராம் தேங்காய் எடுத்திருக்கேன். திருவுண தேங்காய். நீங்கள் ட்ரை தேங்காய் கூட வதக்கின தேங்காய் இருந்தால் கூட நீங்கள் அதே எடுத்துக்கலாம். இல்லாத பட்சத்துக்கு நான் புது ஃப்ரெஷ்ஷாக நல்லா தேங்காய் எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு ஐம்பது கிராம் அளவில் இருக்கும் இந்த தேங்காய். இதை இப்போ நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிடணுங்க. நல்லா தண்ணி சத்து இல்லாமல் நம்ம நல்லா இப்போ இதை திருவுனதுனால கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்குது. நம்ம நல்லா வதக்கி ஆற வச்சு இதை நம்ம திரும்ப ஒரு டைம் மிக்சியில் ஒரு டைம் நம்ம அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சுங்க. நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் ஐம்பது கிராம் வேர்க்கடலை நான் எடுத்திருக்கேங்க. இப்போ இந்த வேர்க்கடலை வந்து நான் வறுத்த வேர்க்கடலை தோலெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான அளவு வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கிறணும். நான் இந்த கப்பில் ஒரு அரை கப் ஐம்பது கிராமுக்கு பாதி அளவு நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் ஆயில் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து ஐம்பது கிராம் கம்மியான அளவு, அது அந்த எண்ணெய் எடுத்த அளவே இப்போ நான் ரவையும் எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கடாய் வச்சு நம்ம இப்போ நான் ஒரு கடாய் வச்சாச்சுங்க. இப்போ நான் ஆயில் வாசனை இல்லாத ஆயில் எடுத்துக்கோங்க. நீங்கள் நெய் எதாக இருந்தாலும் நீங்கள் சேர்க்குற உங்களோட விருப்பம் தான். நான் இப்போ ஆயில் தான் எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்த ஆயிலோட நான் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து வச்சா ஒரு ரவையை இதில் சேர்த்துடலாம். இது இப்போ நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இதை நல்லா கலந்துடலாம். நெய்யிலே இதை நல்லா வறுத்து, நெய் ஆயில் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, இப்போ அதிலே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். நம்ம குழந்தைங்களுக்கு சாயங்கால டைமில் டக்குன்னு நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அதை செஞ்சிடலாம். இந்த ரவை நல்லா இதுவே வேகட்டும். நல்லா ரவை வந்து நல்லா வெண் நல்லா வறுபட்டு வரணும். அதில் நல்லா கொஞ்சம் செவந்து வர அளவுக்கு நம்ம இந்த ரவையை நல்லா வறுத்துடணும்.
இப்போ நம்ம அரை கப் ரவை எடுத்தோம். இப்போ அதே கப்பில் நம்ம கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்திருக்கோம். இது வந்து ஐம்பது கிராம் கோதுமை மாவு நம்ம எடுத்திருக்கோம். நம்ம ஐம்பது கிராம் பாதி அளவு வந்து ரவை எடுத்தோம். இப்போ அதிலே ஒரு கப்பு நிறையா நம்ம கோதுமை மாவு எடுத்திருக்கோம். இப்போ இதையும் நல்லா இதில் வறுத்து எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சே தான் நம்ம அதை நல்லா கலந்துக்கணும். இது மைதா மாவு அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து எப்படின்னா செய்யலாம். நான் கோதுமை மாவில் எடுத்திருக்கேன். இப்போ இது நல்லாவே இந்த அளவுக்கு வறுத்தாச்சுங்க. நம்ம வதக்கி வச்சுருக்க தேங்காயை வந்து நம்ம இது கொஞ்சம் துருவெல்லாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கனால நம்ம மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிக்க போகிறோம். இப்போ வாசனைக்கு ஏலக்காய் தூள் இருக்கவங்க ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இப்போ இதில் மூணு மூணு ஏலக்காய் நான் எடுத்திருக்கேங்க. இதை நம்ம மிக்சியில் தேங்காயோட நம்ம அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம நல்லா வறுத்து எடுத்து இப்போ இதை நல்லா இந்த அளவுக்கு வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நம்ம மாவு ரவை எடுத்த கப்புலையே ஒரு மூணு கப்பு நம்ம பால் எடுத்து நல்லா காய்ச்சின பால் தான் இது. மூணு கப்பு எடுத்து நம்ம நல்லா சேர்ந்து ஒன்றா கலந்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு தான் நம்ம அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நல்லா இந்த அளவுக்கு வந்து இந்த அளவுக்கு வந்துருச்சுங்க. நம்ம இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துடலாம். இப்போ இதில் இந்த இந்த இதே அளவு கப்பில் வந்து சர்க்கரை நான் எடுத்திருக்கேங்க. இதில் நம்ம ரெண்டு கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். இதில் நான் ரெண்டு கப் சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். நம்ம சர்க்கரை சேர்த்தோன்னா திரும்ப கொஞ்சம் நல்லா இலகல் கொடுக்கும். நம்ம நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். அவங்கவுங்க இனிப்பு வந்து அவங்கவுங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். பால் வந்து நல்லா எந்த அளவுக்கு நம்ம சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கப்பு கோதுமை மாவு அரை கப்பு நம்ம ரவை எடுத்ததுனால தான் நான் மூணு கப்பு பால் எடுத்திருக்கேன். நம்ம எடுக்கிற பொருள் அளவை பொறுத்து தான் நம்ம பால் எடுக்கணும். இப்போ இது நல்லா சர்க்கரையெல்லாம் நல்லா கரைஞ்சி மெல்ட் ஆகி வருது. இதில் லைட்டாக கொஞ்சோண்டு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் லைட்டாக கொஞ்சம் சால்ட் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து நல்லா இந்த அளவுக்கு நம்ம அடிச்சிருக்கோம் பாருங்கள். மிக்சியில் சேர்த்தனால நைஸாக அடித்தாச்சு. அப்போ தான் அது சாப்பிடையில நல்லாயிருக்கும். இப்போ ஏலக்காயும் தேங்காய் நம்ம அடிச்சதையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டு சீ சர்க்கரை வந்து அதிகமாக தெரியும். ஆனால் நம்ம தேங்காய் இன்னும் நம்ம வேர்க்கடலைலாம் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம அதெல்லாம் சேர்க்கல கரெக்டான அளவாக இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். பயப்பட தேவையில்லை. இது டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். இந்த ஸ்வீட் வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
நம்ம ஈஸியாக நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு டக்குன்னு இதை செஞ்சிடலாம். இப்போ இதில் நம்ம வேர்க்கடலை இப்போ ஒன்று ரெண்டு நான் அடித்து வச்சுருக்கேன். வேர்க்கடலை வேர்க்கடலை இல்லை நீங்கள் வறுக்காத வேர்க்கடலை தான் வறுத்து சேர்த்துக்கோங்க. வறுத்து மிக்சியில் நான் ஒன்று ரெண்டாக அப்படி அடித்து எடுத்துருக்கேன். இப்போ நம்ம இதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதையும் நல்லா கலந்துக்கலாம். எண்ணெயெல்லாம் நம்ம ஃபஸ்ட்டே நல்லா நிறையா சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே சேர்க்குறதெல்லாம் அவங்கவுங்க விருப்பம்தான். இதுவே போதும், இதுவே அதிகம்தான் நான் சேர்த்துருக்குது. நம்ம தேங்காய் எல்லாமே சேர்த்துருக்கோம், வேர்க்கடலை எல்லாமே வந்து எண்ணெய் சத்துள்ள பொருள் தான். இதுக்கு மேலே அதிகமாக சேர்த்தோம்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் இதுவே போதும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு நல்லா பிறண்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் ஆச்சுங்க. இப்போ இதை வந்து அடுத்த பாத்திரத்தில் நம்ம டக்குன்னு மாற்றணும். இப்போ நம்ம ஒரு ட்ரை எடுத்துருக்கோங்க. இது நல்லா இது தண்ணிக்குள்ள கொஞ்சம் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்து எல்லா பக்கமும் நம்ம இதை கலந்து தடவி விட்டு இப்போ நான் இந்த டப்பாவிலையும் நான் நெய் தடவிட்டேங்க, இந்த ட்ரைலையும். இப்போ இந்த இந்த கிண்ணத்துலேயும் நம்ம நான் நெய் தடவி வச்சுருக்கேன். நம்ம இதை பாக்ஸில் போட்டு கொஞ்சம் நேரம் செட் ஆகணும். இது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. குழந்தைங்களாம் ஒருக்கா சாப்பிட்டா விடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. எல்லாமே ஒரு சத்தான பொருள் தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. கோதுமை மாவு, ரவை, வேர்க்கடலை, தேங்காய், சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இது மெண்டு இந்த வேர்க்கடலாம் சாப்பிடையில அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். நல்லா அப்படியே செட் ஆகட்டும், நம்ம அப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க, நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பார்த்திங்கன்னா நல்லா செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கணும், சின்ன சுட்டியில். அதுவும் இப்போ நீங்கள் எந்த ஷேப்லனாலும் நீங்கள் கட் பண்ணி கொடுக்கலாம். ரொம்பவும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக செம்மையாக வந்திருக்கு. இது வந்து இது கேக்குன்னு சொல்லலாம். சூப்பராக வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். இப்போ நீங்களும் இதே அளவில் எடுத்து மறக்காமல் இந்த ஸ்வீட் ரெசிபி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு பாருங்கள்.